அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் 75வது பதிகம், விதியை வெல்ல ஓத வேண்டிய பதிகம். விதிதான் எல்லாத்தையும் செய்கிறது, விதிக்கப்படுகிறது என்ற நிலை கூறுகிறார்கள் அல்லவா? கண்ணதாசன் கேட்டால், விதி என்று ஏதும் இல்லை, வேதங்கள் வாழ்க்கை இல்லை, உடலுண்டு உள்ளம் உண்டு முன்னேறு முன்னேறு மேலே மேலே அப்படின்னு சொல்லியிருப்பார். விதி என்பது ஒவ்வொரு நிலையிலும் நம்மோடு பயணிக்கிறது. ஊழியும் ஊர்ப்பக்கம் காண் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். இப்போ நம்ம சாலையை கடந்து போனால் கூட அதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது, பள்ளிகளுக்கு போனால் அதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது, கல்லூரிக்கு போனால் அதுக்கு ஒரு விதிமுறை இருக்குது. அப்போது விதி என்பது ஒன்று இருக்கிறது. அதை நாம் மீறுகின்ற போது நோய்களும் பல துன்பங்களும் நம்மை வந்து அடைந்து விடுகிறது. எனவே இதை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தை படைத்து காத்து கொண்டிருக்கின்ற அந்த பரம்பொருளாக விளங்கு அருட்பெரும் ஜோதியை தன்மையாக ஒளிர்கின்ற அன்னை ஆதிசக்தியாக இருக்கின்ற அபிராமி வள்ளி அன்னை தாயை, அபிராமி வள்ளி தாயை முழுமையாக சரணாகதி அடைந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிறவியை நீக்கி இன்பத்தையே கொடுக்க வல்லதாக இருக்கும் என்று இந்த கருத்து நிலையில் இந்த பாடலை அவர் சொல்லியிருக்கிறார். வாருங்கள், பாடலை பார்ப்போம். தங்குவர் கற்பக சாருவின் நிழலில் தாயாரின்றி மங்குவர் மண்ணில் வழுவாய் பிறவி மால்வரையும் பொங்குவர் ஆழியும் ஈரேழு புவனமும் பூத்து உந்தி கொங்கு இவர் பூங்குழலால் திருமேனி குதித்தவரே. தங்குவர் கற்பக தாருவின் நிழல். அன்னையை துதிக்கின்றவர்கள், அன்னையை தொடர்ந்து நேசிக்கின்றவர்கள் எங்கு போய் தங்குவார்கள் என்று சொன்னால், இடைவிடாது உன்னை சிக்கன பிடித்தேன் அப்படின்றார். இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறார். அப்படி சொல்லுகின்ற பொழுது அன்னையை தொடர்ந்து இடைவிடாது தொடர்ந்து மனதிலே நினைத்து கொண்டு தியானம் செய்து கொண்டும் எந்த பணி எப்படி இருந்தாலும் அன்னையை தொடர்ந்து நினைப்பவர்கள் அவர்களுக்கு அன்னை என்ன கொடுப்பாள் என்று சொன்னால், கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய கற்பக தரு என்று ஒரு தேவலோகத்தில் ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தின் கீழ் அமர வைப்பால் அன்னை. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது எல்லாத்தையும் கொடுக்கும். அதனால் அந்த கற்பகத்தருவு கிடைத்திடுச்சே அப்படின்ட்டு நீங்கள் கெட்டதே கேட்டாலும் அது கெட்டது கொடுக்கும். அதனால் நல்லதையே கேட்கணும். அப்படிப்பட்ட தன்மை நிழலில் இளப்பாற வைப்பவள் அன்னை அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி மறுபடியும் பிறப்பு, உங்களை பிறப்பி எடுக்க விட மாட்டாங்க. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். தாயார் இன்றி அப்படின்னு சொல்கிறார். இந்த தாயார் என்ன, தாய் இருந்தால் தானே நீ அடுத்தது பிறப்பிறமோ, எத்தனை தாயோ எத்தனை தந்தையோ அப்படின்னு பட்டினத்தார் சொல்லுவார். இது வரைக்கும் நான் எத்தனை தாய் வயிற்றில் பிறந்தேன்னு எனக்கே தெரியலையே, எத்தனை தந்தை வயிற்றில் பிறந்தேன்னு தெரியலையே அப்படின்னு புலம்புவார். அவர் அந்த ஞானி என்பதனால் அதை உணர்ந்ததனால் எத்தனை தாய் வயிற்றின் வழியாக வந்தோம் என்பதை தெரியும். அதனால்தான் இங்கே தாயார் இன்றி மங்குவர் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த பிறவிக்கான ஆசை தன்மை ஒழிந்து அன்னையை முழுமையாக சரணாகதி, தொடர்ந்து இன்ப வாழ்வையே துன்பமே இல்லாத ஒரு சொர்க்க வாழ்வை கொடுக்க வல்லவள் தொடர்ந்து நினைத்து கொண்டாள். இப்படிப்பட்ட அன்னை அப்படின்னு அந்த முதல் வரியிலே சொல்லுகிறார். மண்ணில் வழுவா பிறவி, இப்போ மண்ணிலே வந்து வாழ்க்கை தொடராது, தேவலோகத்திலே இருக்கலாம், உங்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த கற்பகத்தருவிலே இருந்து வாழலாம், அமுத நிலையை அடையலாம் அப்படின்னு சொல்கிறார். மண்ணில் வழுவா பிறவியை மால்வரை பொங்குவர். மால்னா இந்த இடத்துல மலை அர்த்தம். பொங்குவர் ஆழியும் கடல், மலையும் கடலும் ஈரேழு புவனமும். இப்போ மலையும் கடலும் அன்னைதான் படைத்தால் இந்த ஈரேழு புவனமும் ஈரேழு 14 லோகங்களிலும் அன்னைதான் படைத்தாள். அன்னையினுடைய வயிற்றிலிருந்து தான் இவை எல்லாமே தோன்றியது என்று குறிப்பிடுகிறார். இப்போ அன்னையிலிருந்து தான் இந்த ஈரேழு புவனமும் மண்ணும் நீரும் நிலமும் காற்றும் ஆகாயமும் முன்றே சொல்லிவிட்டார். நீரும் நீ நிலமும் நீ அப்படின்ட்டு திருவாசகத்தில் சொல்கிறார், தேவாரத்தில் சொல்கிறாங்க. அதே மாதிரி அபிராமி பட்டரும் சொல்கிறார், இந்த மண்ணிலே மலையும் கடலும் ஈரேழு புவன லோகமும் எங்கிருந்து தோன்றியது என்று கேட்டால் அன்னையிடமிருந்து தான் தோன்றியது. கொங்குவர் பூங்குழலால் திருமேனி குறித்தவரே, நல்ல மலர் மனம் வீசக்கூடிய அன்னையினுடைய திருக்கூந்தலையும் அந்த திருக்கூந்தலில் வண்டுகள் போல் மொய்த்து கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் அந்த மலரை வைத்த வாசனம் இன்னும் அது தீரவில்லையாம். அதனால் வண்டுகள் போய் அதுதான் மலர் என்று போய் அந்த வண்டுகள் நுகர்ந்து கொண்டிருக்கிறதாம். அப்படி வாசம் வீசக்கூடிய அன்னையை உடைய திருமேனி யார் ஒருவர் சிந்திக்கிறார்களோ அவர்களுக்கு கண்டிப்பாக பிறவி இல்லை, பிறவி பிணி கிடையாது. அவர்கள் கற்பகத்தரு கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த கற்பகத்தரு என்ற மரத்தின் கீழ் தேவலோகத்தில் இளைப்பாறுவார்கள். இந்த புவனங்கள் ஈரேழையும் படைத்து காத்து அழித்தல் பணியை செய்கின்ற வானத்தையும் மண்ணையும் மலையையும் கடலையும் படைத்து காத்தல் அழித்தல் முத்தொழிலுக்கும் முதல்வியாக விளங்குகின்ற அன்னை ஆதிபராசக்தியை தொடர்ந்து சிந்திப்பவர்கள் வாழ்வில் பிறவி பிணி நீங்கிவிடும். அந்த விதியை வெல்லக்கூடிய சக்தி துன்பத்திலிருந்து விடுபட்டு அவர்களுக்கு திருப்பியும் போய் இன்னொரு தாயின் வயிற்றில் பிறக்க மாட்டார்கள். அந்த மண்ணிலே பிறக்க மாட்டார்கள், மண்ணுலகத்துக்கே வரமாட்டார்கள், விண்ணுலகத்திலே வாழ்வார்கள், ஒரு அமிர்த நிலையை அடைவார்கள். தாயை சிந்திப்பதனால் இந்த நிலையை அடைய முடியும் என்று அபிராமி பட்டர் கொடுக்கின்ற வாக்கு அவர் உணர்ந்திருக்கிறார். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.